நம்ம கன்னியம்மா உன்னை கைவிட மாட்டான் மாப்ள. வாய்ப்பு கிடைச்சதும் கன்னியம்மாவுக்கு ஒரு கருப்பு சேவலை நேர்ந்து விட்டுரு. படம் ஆரம்பிக்கிறப்பவும் கன்னியம்மாவை கும்பிட்டு ஆரம்பிச்சா படம் நல்லா நடக்கும்டா.
கண்டிப்பா சார் மாமா.
ஏன் மாப்ள, இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்திய, அது என்னாச்சு? பேர் என்னமோ இல்ல. ஆ, பொம்மலாட்டம்.
பொம்மலாட்டம் என்னுடைய கனவு படம் மாமா. என் வாழ்க்கை மாதிரி அதுவும் பாதியிலே நிக்குது. ஹலோ
நான் மேனேஜர் குமார் பேசுகிறேன்.
ஆ சார், சார் ரெடி ஆயிட்டேன் சார்.
என்னாச்சு? எல்லாம் ரெடியா?
நான் ரெடி. உங்ககிட்ட இருந்து ஃபோன் வந்த உடனே கிளம்பலான் இருந்தேன் சார். ஃபுல் ஸ்டோரியும் இருக்கு சார்.
அப்படியா?
ஆமா, டயலாகோட ஸ்கிரிப்டை முடிச்சிட்டேன். ப்ரொடியூசர் மட்டும் ஓகேன்னார்னா அடுத்த வாரமே நம்ம ஷூட்டிங் போயிடலாம். ஆமாமா,
பட்ஜெட் போட்டியா?
பட்ஜெட் நான் போட்டேனே. பட்ஜெட்டை போட்டு ஒரு தனி ஃபோல்டரில் வச்சிருக்கேன். உங்ககிட்ட சொன்ன இல்லையா ஒரு அமௌண்ட், அந்த அமௌண்ட் தான். இல்லை இல்லை, என் சேலரிலாம் சேர்க்கல. என் சேலரி சார். படம் நல்லபடியாக வரட்டும் சார். எனக்கு இந்த படத்துக்கு சம்பளம் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, படம் நல்லபடியாக வந்து ஜெயிக்கணும், எனக்கு அதுவே போதும். நான் வந்துடுறேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன். Okay sir, okay, thank you sir, thank you, thank you sir. நேரில் பார்க்கலாம், thank you.
என்ன மாப்ள?
மாமா எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. மேனேஜர் தான் கரெக்டாக வந்துடுறியான்னு கேட்குறாரு. மாமா எனக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதாவது இத்தனை நாளும் ஒவ்வொரு ப்ரொடியூசரை பார்க்கும்போது நடக்குமா நடக்காதான்னு போவேன், தோத்துட்டு வருவேன். ஆனா இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே முதல் தடவை நம்பிக்கையோட போறேன்.
போ மாப்ள, போ மாப்ள, கண்டிப்பா நீ ஜெயிப்ப மாப்ள. கன்னியம்மா இருக்கா மாப்ள.
மாமா எனக்கு வந்து ஒரு பெரிய வெளிச்சம் தெரியுது. இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இன்னைக்கு கை மேல பலன் கிடைக்க போகுது மாமா.
ஏய், கன்னியம்மா இருக்காடா மாப்ள, அவ உன்னை பாத்துக்குவா, சந்தோஷமா போயா. ஆத்தா கன்னியம்மா தாயி, உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி காட்டுத்தா. பாத்தியா மாப்ள, கன்னியம்மா கும்பிட்டதும் மணி அடிக்குது. ரொம்ப நல்லா சகனம்டா, உடனே நீ கிளம்பு.
பட்ஜெட் ஃபோல்டர் அங்க வச்சிருக்கேன், அதை எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ.
ஹலோ.
தேவிச்செல்லம், எப்படிடா இருக்க? உனக்கு காய்ச்சல் எப்படி இருக்கு?
சித்தி, உனக்கு யார் சொன்னது?
யார் சொன்னா என்னடா, உடம்ப பாத்துக்கோடா செல்லம்.
டைம் ஆயிட்டே இருக்கு.
அங்க நீ உடம்பு சரியில்லாம இருக்கிறத நினைச்சா எனக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு வருது.
ஐயோ சித்தி, எனக்கு ஃபீவர்லாம் போயிருச்சு சித்தி. டாக்டர் மெடிசன் கொடுத்தாங்க, நானும் சாப்பிட்டேன். நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. உடம்பு தான் கொஞ்சம் டயர்டா இருக்கு. அது 2 நாள் சரியாயிடும் டாக்டர் சொல்லிருக்காங்க. இதுக்காக தான் ஃபோன் பண்ணியா நீ?
இல்லடா செல்லம், உங்க அப்பாவும் பத்ரி அண்ணனும் உன்னை பார்க்க வர்றதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க.
பாக்க என்ன சொல்ற நீ?
ஏன் தேவி செல்லம், மாமா உன்னை பார்க்க வரதுல உனக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷமா? என்ன சித்தி நீ இங்க சொல்லாம கொள்ளாம எதுக்கு அவங்க வரணும்?
அதான் நான் இப்ப சொல்லிட்டேன்லடா.
போங்க சித்தி, நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இங்க என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாது.
ஆமாண்டா, அங்க என்ன நடக்குதுன்னே புரியாத ஒரு முட்டாளாதானே உன் சித்தி இருக்கேன்.
சித்தி சரி, நீ போனவே, நான் இங்க சில ஏற்பாடுலாம் பண்ணணும்.
ஆ ஆ தேவி தேவி, போனை வச்சிடாத.
என்ன
அது வந்து உங்க அப்பா ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்து பொழைச்சிருக்காரு. மாமா வருத்தப்படுற மாதிரி எதுவும் பார்த்து நடந்து.
சித்தி, என்ன நீ எனக்கு பாடம் நடத்திட்டு இருக்கியா? எனக்கு எல்லாம் தெரியும், நீ வை போன. ஒரு நிமிஷம்.
என்ன மாப்பிள வாழ்த்துக்கள் சொல்ல வருதோ?
என்ன
அப்பாவும் பத்ரி அங்கிளும் இப்போ உங்களை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருக்காங்க.
என்ன நடிக்கணுமா? இங்க பாரு, இன்னைக்கு என் லைஃப்ல முக்கியமான ஒரு நாள். நான் ப்ராஜெக்ட் விஷயமா ப்ரொடியூசரை பார்க்க போயிட்டு இருக்கேன். இது ஓகே ஆயிடுற மாதிரி தெரியுது. உங்க அப்பா தானே வர்றாரு, நீ அவர் எப்படியாவது சமாளிச்சுக்கோ.
எங்க அப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட், அது ஞாபகம் இருக்குல்ல? நான் சந்தோஷமா வாழறேன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அது இல்லைன்னு தெரிஞ்ச அவர் உயிருக்கு என்ன ஆகும்?
தேவி, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல.
பட் இது என்னுடைய கரியர் தேவி. ரொம்ப நாளா எதுவுமே நடக்காம இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் தெரியுது. இன்னைக்கு நான் இதை விட்டேன்னா இதுக்கப்புறம் லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புங்கிறது எனக்கு இல்லாம போயிடும். ப்ளீஸ் புரிஞ்சுக்க, நீ அவர் சமாளிச்சுக்கோ.
எங்க அப்பாவை தயவு செஞ்சு கொன்னுடாத.
தேவி, நான் இந்த வீட்டுல யாரும் கொலகாரங்க கிடையாது சார். நான் கதிர்.
சொல்லு கதிரு, என்ன சீக்கிரம் வந்துருப்பா, ப்ரொடியூசர் வெயிட் பண்ணுவாரு.
இல்ல சார், அது நான்
என்னப்பா முழுங்குற?
இன்னைக்கு
என்ன
சார் என்னால் இன்னைக்கு வர முடியாது.
ஏன் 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 என்னாச்சு?
ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி.
ஃபேமிலியா?
அதான் சார்.
என்ன விளையாடுறியா? உனக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், அசால்ட்டா பேசுற. எனக்கு என்ன வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ? உனக்கு போய் அப்பாயின்மெண்ட் வாங்கின பார், என்ன சொல்லணும்?
சார்
இன்னொரு வாட்டி அப்பாயின்மெண்ட்டு அது இதுன்னு என்கிட்ட வந்து பார், அப்போ இருக்கு.
சார் நான் வந்து சார்
நீங்களாம் எதுக்கு படம் எடுக்க வரீங்க? நீங்க படம் எடுக்கலன்னு யார் அழுதா?
இல்லை சார், நான்
thanks.
போச்சு.
Badri uncle, என்ன அங்கிள் நீங்க இருக்கிற இடத்துல சத்தமே இல்லைன்னா அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா இவன் வாய் மூடிட்டு இருந்ததே இல்லை. ஒரே ஒரு நேரம் தாண்டா இவன் வாய் மூடிட்டு இருப்பான்.
எப்போ?
அவன் சாப்பாட்டை பத்தி யோசிக்கும் போது. கரெக்டாடா?
ஏண்டா ராஜேஷ், உங்க வீட்டில் பொழுது போகிறதுக்காக என்னென்ன ஐட்டங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க? நான் சொல்லட்டுமா? முதல்ல டேப் ரெக்கார்டர், அப்புறம் சிடி, அதுக்கப்புறம் டிவிடி, இப்போ ஹோம் தியேட்டர் இல்லையா?
ம்.
ஆனால் இவனுக்கு கிடைச்ச ஒரே பொழுதுபோக்கு நான் தான். அந்த டேப் ரெக்கார்டர் டிவிடிலாம் கூட மூடு தெரிஞ்சு பாடாது. ஆனால் இவன் மூடு தெரிஞ்சு நான் பேசணும். சார் இப்போ என்ன மூடில் இருக்காருன்னு தெரியல, அதான் நான் பேசாமல் வாயை மூடிக்கிட்டு வரேன்.
நான் நல்ல மூட்ல தான் இருக்கேன். ராஜேஷ், இந்த டேப் ரெக்கார்டர் இருக்குதே ரொம்ப காஸ்ட்லிடா. அதை ஏன் கேட்குற? நான் ஆன் பண்ணாட்டா கூட அது பேசிக்கிட்டே இருக்கும். சில சமயம் நான் ஆஃப் பண்ணா கூட அது ஆஃப் ஆகாது. ஆனா ஒண்ணு, இந்த டேப் ரெக்கார்டருக்கு இன்னொரு பேர் உண்டு, மனசாட்சி.
என்ன
இது இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நீங்கள்லாம் துரதிருஷ்டசாலிங்கடா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் ரெக்கார்டர் இல்லை, அதனால தான் இப்படி அவஸ்தைப்படுறீங்க.
இப்படி பேசி பேசி தாண்டா என் வாயை அடைச்சிடுறான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க, புரியலையா? இப்போ கூட தேவி வீட்டுக்கு இவன் கூப்பிட்டான்னு நான் வரல. தேவி வீட்டுக்கு வந்தால் ஒரு நல்ல காஃபி கிடைக்குமே, அதுக்காகத்தான் வரேன்.
அங்கிள், அப்போ நீங்க அக்காவை பார்க்க வரலையா? அக்கா போடுற காஃபி குடிக்க தான் வரீங்க இல்லையா?
சந்தேகம் என்னடா, இவன் நம்ம வீட்டுக்கு வர்றது சிவகாமி போடுற காப்பியை குடிக்க, இப்ப தேவி வீட்டுக்கு வர்றது தேவி போடுற காப்பியை குடிக்க. நான் சொன்னேன் இல்லடா இவன் சாப்பாட்டை பத்தி யோசிச்சுட்டு வர்றான்னு.
அதில் என்ன தப்புங்கிற? உங்க எல்லாரையும் விட காப்பி நல்ல டைப், எதிர்த்து பேசாது. நாம் எப்போ எடுத்து குடித்தாலும் சைலண்டாக உள்ளே போகும். முக்கியமாக காப்பி நமக்கு ஒரு எனர்ஜியை தரும். அதை விட வேற என்ன வேணும் சொல்லு?
எப்படி அங்கிள் எதை சொன்னாலும் அது கரெக்டா ஒரு கவுண்டர் கொடுத்துட்றீங்க? இந்த ஷார்ப்னஸ்க்காக தான் அங்கிள் பெரியப்பா அவங்க கூட ரொம்ப வருஷமா ஃப்ரெண்டா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
டேய், அதை பத்தி பேச நிறைய இருக்குடா. அது வந்து
இரு இரு, அதை பற்றி நிதானமாக ஒரு நாள் அவனை உட்கார வச்சு விஷயத்தை சொல்லு. இப்போ தேவி வீடு வந்துடுச்சு, அவன் பேச்சு சுவாரஸ்யத்தில் தாண்டி போயிட போகிறான். டேய், தேவி வீடு வந்தாச்சுடா, வண்டியை நிறுத்து.
ஆ okay okay okay.
அப்பா வாங்கப்பா, வாடா. என்ன அங்கிள், அப்பாவோட வரும்போது தான் என் ஞாபகம் வருமா?
அப்படி இல்லம்மா.
அக்கா, இப்ப கூட அங்கிள் உங்களை பார்க்க தான் வந்திருக்காருன்னு நினைச்சீங்களா?
பின்ன
கார்ல வரும்போது தான் உண்மையே தெரிஞ்சுது.
ஏண்டா வாசல்லையே நிக்க வச்சு உண்மையை போட்டு கொடுத்து என்னை இப்படியே அனுப்பிச்சுடலான்னு இருக்கியா? உள்ள போற வரைக்கும் வாயை முடிட்டுதே.
ஆ ம் ம்
என்ன என்ன நடக்குதுங்க? என்ன உண்மை?
உள்ள வாயன் சொல்லுவான்.
சரி வாங்க உள்ள போலாம்.
வாடா வா வா.
வாங்கப்பா. ம்
அடடா வாங்க சார், வாங்க வாங்க
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வாங்க
ம்.
வாங்க உட்காருங்க.
வாங்க வாங்க
ஹலோ மாப்பிள்ளை, நீங்க எப்படி
ஹலோ வாங்க
உட்காருடா.
இருக்கீங்க?
பத்ரி சார், வாங்க.
ஆ,
மாமா.
வா ராஜேஷ், உட்கார்
Thank you.
Sir, உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க சார். தேவி நின்றுட்டு இருக்க, எல்லாருக்கும் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ சரி.
தண்ணியெல்லாம் இருக்கட்டுமா, முதல்ல பத்ரி காஃபியை கொடு.
ஆஹா, காஃபிலாம் அப்புறம்தான். முதல்ல இந்த சீக்ரெட் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஐயோ,
என்னடா எப்படியும் காப்பி சாப்பிடாம இந்த வீட்டுல இருந்து என்னை கிளப்பி வெளியில அனுப்புறதா தீர்மானம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னத்துக்கு ஒரு பவ்யம்? உண்மையை சொல்லி தொலை.
டேய்
சொல்லிடலாமா அங்கிள்?
சொல்லு
டேய் சொல்லுடா.
அது ஒன்றும் இல்லைக்கா.
ஆ
அங்கிள் நம்ம வீட்டுக்கு வர்றது, நம்மளை பார்க்க வர்றது, இதெல்லாம் நம்ம மேல இருக்க பாசத்தினால இல்ல, அம்மா போடுற காஃபிக்காகவும் நீங்க போடுற காஃபிக்காகவும் மட்டும்தான்.
ஆ
மற்றபடி அங்கிள் ரொம்ப நல்லவர்.
ராஜேஷ். இப்போ கடைசியா சொன்னிய அந்த பின் குறிப்பு இங்க யாராவது கேட்டாங்களா? எட்டப்பா
சரி விடுறா ராஜேஷ். அவர் என்ன என் காஃபி நல்லா இல்லைன்னு சொன்னாரு, நல்லா இருக்குன்னு தானே பாராட்டுறாரு. போட்டும். ஆ அங்கிள், இப்போ உங்களுக்கு காஃபி வேணுமா இல்ல பால் பாயசம் வேணுமா?
அப்படி சொல்லு. என்னடா உள்ள வரும்போதே வாசனை மூக்க தொலைச்சதேன்னு பார்த்தேன். நான் ஒருவேளை கேசரியா இருக்குமோன்னு நினைச்சேன். பால் பாயசமா? நான் மூக்க கொஞ்சம் சாணம் பிடிக்கணும்.
சரி, இப்ப என்ன டிசைட் பண்ணீங்க? காஃபியா பால் பாயசமா? எதுக்கு உங்க ஓட்டு?
இந்த வாசனைக்கு மேல ஒரு சர்டிபிகேட் வேணுமா? என்னுடைய ஓட்டு பால் பாயசத்துக்கு தான். நீ பால் பாயசமே கொண்டா. உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் நிறையா போட்டிருப்ப.
அடப்பாவி, இப்பதான் ஒரு நிமிஷம் முன்னால காஃபி பக்கம் நின்ன, அதுக்குள்ள பால் பாயசத்துல குதிச்சிட்டியா?
சிதம்பரம், காஃபி எப்ப வேணா கிடைக்கும். ஆனா பால் பாயசம் எப்பவாவது தான் கிடைக்கும். அவன் கிடைக்காம நீ பால் பாயசமே கொண்டா.
சரி கொண்டு வரேன்.
தேவி, இல்ல நீ இங்கே இரு. நான் தண்ணினா பரவாயில்ல, ஜில்லுன்னு இருக்கும். பாயாசம் அடுப்புல கொதிக்க கொதிக்க இருக்கு. நீ பாட்டுக்கு அதை எடுத்து பாத்திரத்துல ஊத்துறேன்னு போய் உன் மேல எங்கேயாவது கொட்டிட்டீங்கன்னா சுட்டுடும். நானே போயிடுத்து.
ஐயோ என்ன சின்ன குழந்தை,
ஏ பாத்து பாத்தியா, இதுக்குத்தான் நான் சொல்றேன் வேண்டான்னு.
ஒன்னும் ஆகல, சும்மா.
என்ன ஒன்னாகிறங்கிற? நீ பாட்டுக்கு தடுக்கி விழுந்து உனக்கு அடிக்கடி பட்டு என்னால தாங்க முடியுமா?
ஐயோ எல்லாரும் முன்னாடி மானத்தை வாங்கிட்டு உள்ள வாங்க வாங்க.
அவங்களுக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. என் தள்ளி எழுத்து.
சிதம்பரம், ரெண்டு பேரும் பழையபடி மாறிட்டாங்க போல இருக்கு.
ஆமாடா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை தாண்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
பெரியப்பா, அக்கா பிரெக்னெண்டா இருக்கிறதுனால மாமா இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு.
இல்லடா கண்ணா, அக்கா பிறகுன்ட்டா இருந்தாலும் இல்லாட்டாலும் இப்படியே தான் தாங்குவார். எனக்கு மாப்பிள்ளை பற்றி நல்லாவே தெரியும்.
பார்த்து மெதுவா மேலே குடிக்கும் போது.
போதும். டைம் ஆயிட்டே இருக்கு.
பார்த்து ஜாக்கிரதை, மேலே எங்கேயாவது பட்டுருச்சுன்னா நீ தாங்க மாட்டே, அதுக்கு தான் சொல்றேன்.
அக்கறையெல்லாம் அவங்க முன்னாடி காட்டுறதோடு நிறுத்திக்கோ. நானே அப்பாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
மெதுவா மெதுவா.
இப்ப பாயசத்தை நீ குடுக்கறியா நான் குடுக்கட்டுமா?
சரி, நான் இல்லை நீயே கொடுத்துரு, ஆனா பார்த்து எடுத்துட்டு போ.
கூட வா.
பாத்துமா, மேலே கொட்டிக்க போற.
வாய மூடு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்கு ரிஸ்க் எடுக்கிற? நான் கொண்டு வர மாட்டேனா?
ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? ஐயோ,
மெதுவா பார்த்து.
சும்மா இருங்கங்கிறல்ல.
டம்ளர் கொதிக்குதுமா?
ஐயோ, பாருங்கப்பா, பாயசம் எடுத்துட்டு வரதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்காத, அது இதுன்னு Torture பண்ணிக்கிட்டு வாய் மூடிட்டு இருக்கவே மாட்டேங்கிறாரு.
Thank you.
எனக்கு தெரியுமா, இது ரிஸ்க்கு டார்ச்சர் ரெண்டுமே இல்லை, அன்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அது மட்டுமாப்பா, காலையில வாக்கிங் கூட தனியா போடுறது இல்ல. நானும் கூட துணைக்கு வருவேன்னா அப்புறம் இங்க உட்காராத அங்க உட்காராத, பூண்டு நிறைய போட்டு சாப்பிடு, பால்ல குங்கும பூ போட்டு கலந்து குடி, அதுக்கப்புறம் அங்க உட்காராத இங்க உட்காராத நிமிராத. ஐயோ முடியலப்பா, கொஞ்சம் வேலை செஞ்சா நல்லதுன்னு இவர்கிட்ட சொல்லுங்க.
என்ன மாப்பிள்ள, பிரசவத்துக்கு முன்னால பெண்கள் நிறையா நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்ல சார், நீங்க சொல்றீங்க, நீங்க மட்டும் இல்ல, டாக்டர் கூட தான் சொல்றாங்க. ஆனா என் கண்ணு தெரியல, வயித்தை தள்ளிக்கிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் இவ இழுத்து போட்டு செய்யறத பார்க்கும்போது எங்கேயாவது இவ தடுக்கி விழுந்துருவாளோ அப்படின்னு பயமா இருக்கு.
இது நான் உங்களுக்கு சொல்லி புரியறதை விட நீங்க பக்கத்துல பார்த்து அனுபவிச்சாதான் புரியும்.
ஆமாமா, பக்கத்துல இருந்து அனுபவிச்சா தான் புரியும். நான் தான் தினமும் அனுபவிக்கிறேனே.
அடே.
அது மட்டும் இல்லப்பா, சித்தியே பரவாயில்ல இவருக்கு. சித்தி கிட்ட பசிக்குதுன்னு சொன்னா சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கோவப்பட்டா உடனே சாப்பாடு எடுத்துட்டு போயிடுவாங்க. இவர்கிட்ட அதுவும் முடியலையே. அங்க உட்காந்து ஃபுல்லா சாப்பாடு முடிக்கிற வரைக்கும் இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறாரு, என்னை விடவும் மாட்டேங்கிறாரு.
அது எப்படி சார் விட முடியும்? யாரு தேவி வந்து என் சம்சாரம், அதுலயும் என் குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா சார். நான் வந்து வீட்டு வேலை செய்யறத கூட பார்த்துட்டு சும்மா இருந்துருவேன் சார். ஆனா இவ டைமுக்கு சாப்பிடாம இருந்தா அதை பார்த்துட்டு நல்லா சும்மா இருக்க முடியாது. அதனால நானே டயத்துக்கு ஊட்டி விட்டுருவேன்.
என்ன கூட பட்டினி அடக்க விட மாட்டான் சார் மாப்பிள்ள. அம்புட்டு நல்லவனும் அவனுக்கு.
ஆஹா, பாயசம் பிரமாதம். A1. Sivakami பால் பாயசம் பண்ணி கூட நான் சாப்பிட்ருக்கேன். அவகிட்ட கத்துக்கிட்டு நீ பண்ணின பால் பாயசம் அதை விட சூப்பர். குருவுக்கு மிஞ்சின சிஷ்ய ஆயிட்ட.
அட போங்க அங்கிள், ரொம்ப பாராட்டுறீங்க.
எதுக்கு வெக்கப்படுற? சமைக்க தெரியல தானே வெக்கப்படணும். இதோ ஃபர்ஸ்ட் கிளாஸா பால் பாயசம் பண்ணிருக்கியே.
அது இல்ல அங்கிள், பாயசத்தை பண்ணது நானா இருந்தா சரி, என்ன பாராட்டுறது நியாயம். அது நான் பண்ணலையே.
பின்ன?
பாயசத்தை வச்சது இவர்தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.